அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கிங்ஸ்லி சாமுவேல், பேரவையின் துணைத் தலைவர் வேட்பாளர். நான் மிஷிகன் தமிழ்ச்சங்கத்தை சார்ந்த தன்னார்வலன், தமிழ் ஆர்வலன். தமிழ் மீதுள்ள தீரா காதலை மட்டுமே வினையூக்கியாக கொண்டு கடந்த பதினைந்து ஆண்டுகளாக தமிழ் பணிகளை செய்து வருகிறேன். மிஷிகன் தமிழ்ச்சங்கத்தின் தன்னார்வலராக தொடங்கி தலைவராக உயர்ந்து தற்போது அறங்காவலர் குழுவில் இருந்து சங்கத்தை வளர்ச்சி பாதையில் நடத்துகிறேன். வேள்பாரி கதையை ஐம்பது தன்னார்வலர்கள் துணையோடு நாடகமாக மேடையேற்றியது, பேச்சாளர்கள் மற்றும் எழுத்தாளர்கள் குழு அமைத்தது, நவீன தமிழ் இலக்கியங்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தது போன்ற சீரிய முன்னெடுப்புகளை மிஷிகன் தமிழ்ச்சங்கத்தில் இணைந்து செயல்படுத்தினோம். வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையின் இயக்குநராக இரண்டு ஆண்டுகளும் செயலாளராக இரண்டு ஆண்டுகளும் தொடர்ந்து கடந்த நான்கு ஆண்டுகளாக சிறப்பான பணிகளை செய்து வருகிறேன். கோவிட் தொற்று காலத்தில் தமிழ்நாட்டிற்காக இரண்டு மில்லியன் நிதி திரட்டல், டொரண்டோ மற்றும் ஹியூஸ்டன் தமிழ் இருக்கைகளுக்கான நிதி திரட்டல், தமிழ் கூறும் தலைமுறை குழுவின் தலைவராக மாபெரும் தமிழ் பேச்சு பயிற்சி பட்டறை மற்றும் போட்டிகள் நடத்தி இருநூற்று ஐம்பதுக்கும் அதிகமான இளம் தலைமுறையினருக்கு தமிழை கொண்டு சேர்த்தல் போன்ற சிறப்பான பணிகளை பல தன்னார்வலர்களுடன் இணைந்து செய்தேன். பேரவையின் செயலாளர் பணிகளோடு பேரவையின் உதவும் இதயங்கள் குழுவின் தலைமையேற்று நெருக்கடி சூழலில் உள்ளவர்களுக்கு உதவுவது, தற்கால இலக்கிய மொழிபெயர்ப்பு குழுவின் தலைமையேற்று தற்கால தமிழ் சிறுகதைகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து தி ட்ரோவ் என்ற நூலாக வெளியிட்டது, ஒடுக்கப்பட்ட மக்கள் நலக்குழுவின் உறுப்பினராக செயல்பட்டு நலிந்த இசைக்கலைஞர்களுக்கு இசைக்கருவிகள் வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு நலப்பணிகளை செய்தது, ஈழத்தமிழர் நலக்குழுவின் வழியாக விழிப்புணர்வு நிகழ்வுகள் நடத்த உதவியது, மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு நிகழ்வுக்கு உதவியது, பேரவை விழா வழிகாட்டுதல் குழு மற்றும் நிகழ்ச்சிகள் குழுவில் பணியாற்றியது போன்ற பல்வேறு சிறப்பான பணிகளை அனைவருடனும் இணைந்து செய்து வருகிறேன். ஆற்றல் வாய்ந்த பேரவையை அடுத்த தலைமுறைக்கு ஆயத்தம் செய்வதே என் கடமை. தமிழ் மற்றும் தமிழர் நலனை முன்னிலைப்படுத்தி செயல்படுவதே என் குறிக்கோள். பேரவையை மென்மேலும் வளர்ச்சி பாதையில் நடத்துவேன் என்ற நம்பிக்கையுடன் என்னை துணைத் தலைவராக தேர்வு செய்யுங்கள். வாய்ப்பளிப்பீர், வாக்களிப்பீர். நன்றி.